Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய சாரி ஏப்ரல் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள் சாரி இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சர்வ அமாவாசை சோமாவாதி நாளில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த திங்கக்கிழமை இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. பல ஆண்டுகளுக்கு பிறகு நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த கிரகணம் பயங்கரமான கிரகணமாக கருதப்படுது. நூற்றி ஐம்பது வருடத்துக்கு பிறகு சூரிய கிரகணம் நாளை ஏப்ரல் எட்டாம் தேதி நடக்க போகுது. இது ரொம்பவே வந்து ஆபத்தான சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த ஆபத்தான சூரிய கிரகணத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவான சில தாள்களை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து பார்த்துட்ருக்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாலு நாள் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வுங்க. கிரகணம் நடக்கும்போது பலவிதமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் வந்து ரொம்பவே வந்து அதிகமான விளைவை ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நாளை நாள் வலுவாக நடைபெறதுனால ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்படக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணத்தை பற்றி வானியல் ஆர்வலர்கள், அறிவியல் ஆர்வலர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் என்ன நமக்கு தாள்களை குறிப்பிடுறாங்களோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை அனைவரும் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அரிய சூரிய கிரகணம் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரிய கிரகணம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். சூரிய கிரகணம் என்னங்கிறது வந்து தெரியாதவங்க முதல்ல சூரிய கிரகணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் நேரடியாக நகரும்போது சந்திரனுடைய அந்த ஒளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சூரியனுடைய ஒளி வந்து சந்திரனால் மறைக்கப்படுங்க. இந்த ஒரு நிகழ்வுக்கு தான் சூரிய கிரகணம் என்று பெயர். சூரியனுடைய ஒளியை வந்து முழுசாக வந்து சந்திரன் தடுக்கும், பூமியில் தற்காலிக இருளை வந்து ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு வந்து வேத ஜோதிடத்தில் வந்து முழு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். இப்போ நாளை நாள் நடைபெறக்கூடிய கிரகணம் முழு சூரிய கிரகணம் தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இந்த சூரிய கிரகணத்துடைய தேதி மற்றும் சூரிய கிரகண காலத்துடைய அளவை வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த அளவை வந்து தெரிஞ்சுக்குங்க.
நாளை நாள் சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய தேதி வந்து ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொடங்கக்கூடிய நேரம் வந்து ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரவு ஒன்பது மணிக்கு. சூரிய கிரகணம் முடியக்கூடிய நேரம் வந்து ஏப்ரல் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கரெக்டாக ரெண்டு இருபத்தி ரெண்டு நள்ளிரவில் வந்து முடிவடையுது. அதாவது நண்பகலில் முடிவடையுது. நாளை முழு சூரிய கிரகணம் என்பது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாகும். இந்த நிகழ்வு நிகழ்வதற்கு பூமி, சந்திரன் மற்றும் சூரியனிடையே சீரமைப்பு நாளை நாள் தேவைப்படுது. முழு சூரிய கிரகணம் அரிதாக நிகழக்கூடியது. அதனால் நாளை நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜோதிட ரீதியாக நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துடைய ராசி நட்சத்திரத்தையும் சொல்லிடுறேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு மற்றும் கேதுவோடு சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சூரியனுக்கு நேரெதிர் ராசியில் சந்திரன் பிரவேசிக்கும் போது நாளை நாள் இந்த மாதிரி கிரகணமானது ஏற்படுது. ஸோ சூரிய கிரகணம் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் ஏற்படுகிறது. அதனால் மீன ராசியில் இருக்கிறவங்க தான் இந்த சூரிய கிரகணத்தினால ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முழு சூரிய கிரகணம் நாளை நாள் தென் பசிபிக் பெருங்கடலில் தொடங்கி மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து வட அமெரிக்காவை கடக்கும். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் சூரிய கிரகணம் நாளை நாள் தெரியாது. இந்தியாவில் காண முடியாவிட்டாலும் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்காவின் பிற நாடுகளில் முழு கிரகணத்தை பார்க்கக்கூடிய வசதி இருக்குது. அதனால் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த சூரிய கிரகணத்தின் போது சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கிரகணங்கிறது ஒரு அரிய நிகழ்வாக இருந்தாலும் அந்த கிரகண நேரத்தில் நடக்கக்கூடிய ஆபத்துக்கள்லேருந்து தப்பிப்பதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணத்தினால ராஜபோகம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் என்பதையும் நிறைய குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதெல்லாமும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. வாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். மேஷ ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சுக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால கவனமாக இருக்க வேண்டும் என்று மெயினாக வந்து எச்சரிக்கையானது இருக்குங்க. அதை விட உங்கள் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. வாகனத்தை கவனமாக பயன்படுத்தணும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிவன் கோவில் அல்லது வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து சந்திர மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். சாரி, சூரிய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஜபிச்சிங்கன்னா இந்த கிரகணத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த கிரகணமானது பயங்கரமான விளைவுகளை வந்து ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து ரொம்பவே வந்து எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்துல தான் அந்த விஷயத்துல தான் அப்போல்லாம் இல்லை, கவனக்குறைவாக இருப்பது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் ராசிகளுக்கு குழந்தைகளுக்கு ஆடை அணிகலன்கள் கூட வாங்கி தர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்பவும் கூட அவசியம். அது ஒரு பரிகாரமாக நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஒரு இதாக இருக்கும் இந்த கிரகண டைமில். இந்த சூரிய கிரகணமானது மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் நிறைய தரும். வேலையில இருந்த கவலைகள் நீங்கி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ராசிகளுக்கு பசுக்களுக்கு சேவை செய்வது, உணவளிக்கிறதன் மூலிமா இன்னும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதே சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் செலவுகள் குறைவாக இருக்கும். சேமிப்பு போன்றவற்றுக்கு முதலீடு செய்யணும். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதேனும் ஒரு மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளுக்கு பழங்களை தானமாக வழங்குற அளவுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதே துலா ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கிரகணமானது பொதுவாக இருக்கும். இந்த கிரகணத்தினால பெரிய முதலீடுகள், மனைவியோடு சண்டை சச்சரவுகளை தவிர்க்கிறதுல கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க உங்கள் ராசிக்காரங்க ஏழை பெண்களுக்கு வந்து அரிசி உடையை வந்து கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பிச்சுக்கலாம். ஸோ துலா ராசிக்காரங்க பரிகாரமாக இதை செய்துடுங்க. அதே தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வருமானத்திற்கு செலவுக்கும் இடையிலும் சமநிலையை பராமரிக்கணும். எதிலும் அவசரப்படக்கூடாது. உங்கள் வேலையில் ஒரு பகுதியை முடிப்பதில் சிரமம் இருந்தாலும் பொறுமையை வந்து கையாளணும். உங்கள் ராசிக்காரங்க இனிப்பு பழங்கள் போன்றவற்றை கோயிலுக்கு தானமாக கொடுத்து வந்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். அதே மகர ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த கிரகணமானது நல்லதாக இருக்குது. உங்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் நிறைவேறி மனதுக்கு நிம்மதி வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு எள் கலந்த நீரை அர்ச்சனை செய்ய வேண்டும். அதை செய்து வந்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு கிரகணத்தில் இன்னும் நன்மை அதிகமாக நடைபெறும். ஓரளவு நடைபெறுவதுக்கு மேலே நடைபெறும். அதே போல் கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய கனவு நினைவாகும். தொழில்துறையில் கூட வெற்றி வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசியை சேர்ந்தவர்கள் எந்த மதத்துறையிலும் இல்லாத ஏழைகளுக்கு பால் அல்லது பால் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். அதை செய்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பான நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறமா மீனராசி. மீனராசிக்காரங்க கூட உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். பண தொடர்பான முடிவுகளெல்லாம் புத்திசாலித்தனமாக எடுக்க வேண்டும். உங்கள் மனக்குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய அடையாளத்தில் சேர்ந்தவங்க யாராவது இருப்பாங்களா, அவங்களுக்கு திணை மற்றும் நிறைய வந்து பார்லிமெண்டோடு பறவைகளுக்கு தேவைப்படக்கூடிய உணவுகளை அளிக்க வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா நல்லது. ஆக மொத்தம் இந்த நடக்கக்கூடிய இந்த கிரகணமானது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட இதற்கேற்ப வந்து செயல்படுங்க.
ஸோ நல்லதே நடக்கும். நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிஞ்சு சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை எல்லாமே உங்ககிட்ட ஒன்று விடாமல் ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை ஒரு நாள் வந்து ரொம்ப வந்து சேஃபாக கவனமாக இருங்க. நாளை நாள் தான் ரொம்பவே முக்கியமான நாள். ஸோ நாளைய இந்த சூரிய கிரகணம் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது, அது எங்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ராசிக்காரங்களுக்கு பரிகாரம்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் நாளை நாள் கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த கிரகண விளைவுகளுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.